அன்பு சொந்தங்களான ரிஷபராசிக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்களோ, ஆனா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல மத்தவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. நீங்க ஒரு தண்ணி மாதிரி எல்லாருக்கும் பயன்படக்கூடியவங்க, எல்லா உயிரினங்களுக்கும் செழுமையை கொடுக்கக்கூடியவங்க, எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் வாழ ஆதாரமா இருக்கக்கூடியவங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களால கெட்டு போனவங்க யாரும் கிடையாது. இவங்களால வாழ்ந்தவங்க வேணா இருப்பாங்க. ஆனா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவர்களால இப்போ வரைக்கும் சீரழிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இப்பவும் உங்களுடைய குணாதிசயங்களை மாத்திக்கல. யாருக்கும் உதவி பண்ணாம இது வரைக்கும் இருந்ததில்லை. எப்பேற்பட்ட ஏழ்மையான நிலையிலையும் சொத்துக்கே வழி இல்லைனாலையும் மத்தவங்களுக்கு துணையா நிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. எவ்வளவு கஷ்டப்பட்ட காலத்திலையும் யாரையுமே நீங்க விட்டு கொடுத்ததில்ல. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே விட்டு கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நீங்க கெட்டு போகணும் வேலை பார்ப்பாங்க. அசிங்கப்படுத்திருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க, ஒதுக்கி வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் உங்களை ஒரு ஆளா பொருட்படுத்தாதவங்க கிட்ட கூட மரியாதை குறையாம பேசக்கூடிய உன்னதமான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க ரிஷபராசிக்காரங்க. தவ வாழ்க்கை வாழக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதங்களே ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம், தெய்வ வழிபாட்டுக்காகவே படைக்கப்பட்ட மாதம்னு சொன்னா மார்கழி மாதம் சொல்லலாம். அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடியது இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி வெற்றிகள் அடுத்தடுத்து வந்து சேரப்போகுது. இந்த மாதம் முழுக்கவே அற்புதமான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. தொழில வளர்ச்சி இருக்கும், செல்வ சேர்க்கை உருவாகுது. சூரிய பகவானை போல ரிஷப ராசிக்காரங்க பிரகாசிக்க போறீங்க. அது என்ன எதுங்கிறத தெளிவா பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தவ வாழ்க்கை வாழ்றவங்கன்னு நான் சொன்னேன். அதே தவ கோலத்துல எப்பவுமே காட்சி தரக்கூடிய சிவபெருமானை அனுதினமும் நீங்க நினைக்கணும். ஒரு முறையாவது சிவசிவான்னு சொல்லணும், ஓம் நமக் சிவாய சொல்லணும், இல்ல ஓம் சிவபெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லணும். இதனால உங்களுக்கு என்ன நடக்கும்னா, முதல்ல உங்க கோபம் கட்டுக்குள்ள வரும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், பதட்டம் பயம் விலகி ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். இதனால நீ எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். புரியுதுங்களா? சோ எப்பவும் சிவபெருமான் மனசுல வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குறிப்பா ரிஷப ராசிக்கு இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பெரிய அளவுல வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. இதை வச்சு இவங்களுக்கான பலன்களை பார்த்தோம்னா, அதிர்ஷ்டமும் பண வருவாயும் அதிகரிக்கக்கூடிய காலம். ஒரு சிலர் ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, இன்ப சுற்றுலா போகணும், ஆன்மீக பயணம் போயிட்டு வரணும். அதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போ அமையும். தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய ரிஷப ராசிக்கு நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வழிகள்ல பணம் சம்பாதிப்பீங்க. சொந்த வீடு அமையும், நிலம் வாங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி அடையும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா தந்தையாருடைய ஆலோசனையும் அவருடைய ஆதரவும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பக்கபலமா இருக்குது.
அது மட்டுமா, இந்த மாதத்துல நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஒழியும். சின்ன சின்ன முயற்சிகள் கூட பெரிய அளவு லாபத்தை ஏற்படுத்தும். தோல்வி கண்டு துவண்டு போன உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே தோல்விகள் எல்லாமே வெற்றியாக மாறும். விடாமுயற்சியினால இந்த மாதத்துல விஸ்வரூபம் எடுக்க போறீங்க ரிஷப ராசிக்காரங்க. குறிப்பா மார்கழி மாதம் 11க்கு பிறகுலாம் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய காலகட்டம் ரிஷப ராசிக்கு. உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயம் என்ன? 100% இந்த மாதத்துடைய ரகசியமான பலன்கள் தான் இப்ப நம்ம பேச போறோம். இந்த மாதத்துடைய இந்த ரகசியத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷ காலத்துக்கு இந்த மாதத்துடைய பலன்கள் தொடரும். எல்லார்கிட்டயும் முன் கோபத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அனுசரணையா மட்டும் நடந்துக்கோங்க. இது ஒரு விஷயத்த மட்டும் உங்களுக்கு ஹிண்ட் மாதிரி கொடுக்குறேன். இதை மட்டும் விட்டுட்டீங்க, முன் கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களிலும் வெற்றி. சொத்து சுகம் வாங்குவதில் இருந்த தடைகள் விலகுது. சொத்து சுகம் சேரும். வண்டி வாகன வசதி வாய்ப்புகள் பெருகுது. பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் பிறக்கும். தினம் தினம் தீபாவளி, தினம் தினம் திருவிழாங்கிற அளவுக்கு உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுவும் கணவன் மனைவி உறவுல வந்து இரட்டிப்பு அன்பை பகிரக்கூடிய அளவுக்கு அந்யூன்யமா இருப்பீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஒற்றுமை பலப்படும். குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்க தலைமையில ரெடி ஆகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், ரிஷபராசி சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, தினம் தினம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு தொடர்ந்து நன்மைகள் கிடைக்கும். எதையும் ஒரு கை பார்க்கக்கூடிய அளவுக்கு வீர தீர செயல்கள் புரிய துர்க்கை அம்மனுடைய வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்து ரிஷபராசிக்காரர்களுக்கான மார்கழி மாத பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். சாதுரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வெற்றிகளை அள்ளி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், தொழில்ல இருந்த தடைகள் விலகுது. தொழில வளர்ச்சி ஏற்படுங்க. அரசு ஊழியர்களுடைய செயல்பாட்டிற்கு ஏற்ப பலன்கள் உண்டு. எதிர்பாராத இடமாற்றம், அந்த இடமாற்றமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உயர் பதவி, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு ஓகேமா, எனக்கெல்லாம் வேலையே கிடையாது, நல்லா கூலி வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் எப்படி இருக்கும் வேலை நிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூலி வேலை பார்க்கறவங்க இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு 50 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாக்க நாளைய தினத்துல இருந்து 150 ரூபா சம்பாதிப்பீங்க. 2 மடங்கு லாபத்தோட வேலை நடக்கும். எல்லார்கிட்டயும் நல்ல பெயர் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த அந்த நெருக்கடிகள் மாறுது. பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ல இருந்த உங்க வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க மனம் மகிழும் படை அளவுக்கு எல்லா விதங்கள்லயும் ஒரு நல்ல நிலையை நீங்க உணர்வீங்க.
ஆனா எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, ரிஷபராசிக்கு வந்து சகிப்புத்தன்மை அதிகமா இருக்கு. பட் இருந்தாலும் அந்த முன்கோபம் குறையிறதுனால ஒரு சிலர் கிட்ட வந்து முகத்தை காட்டியிருப்பீங்க. அதுவும் இப்ப வேணாம். மத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீங்க சும்மா இருந்து பாருங்க. உங்களுக்கு தப்பு நினைக்கிறவன், உங்களை ஒளியணும்னு நினைக்கிறவன் எல்லாரும் உங்களுக்கு பார்த்த வேலையை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவார் கடவுள். அவளே அழிஞ்சு போயிடுவான். புரியுதுங்களா? செலவுகள் கட்டுக்குள்ள வருது. நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரிங்க, அக்கம் பக்கத்துல இருந்து, கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து, வீட்டுல இருந்து, கட்டிய மனைவி கிட்ட இருந்து, நட்பு வட்டாரத்துல இருந்து, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து, மேலதிகாரி கிட்ட எல்லார்கிட்டயும் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் ரிஷபராசிக்கு. ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி தொடரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிறப்பான பணி பத்தி மேலிடத்துல பேசிப்பாங்க. உயர் பதவிகளுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் அரசியல் வாழ்க்கை இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒருத்தரும் உங்களை நெருங்க முடியாது. மத்தவங்க அனாந்த பார்க்கக்கூடிய அளவுக்கு அரசியல்வாதிகளுடைய நிலை உயருங்க. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்கை சரியா வச்சுக்கணும். இல்ல அப்படின்னாக்க சிலருக்கு வந்து சட்ட சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த வழக்கு விவகாரங்கள்லயும் எச்சரிக்கை அவசியம். யார்கிட்டயும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஆனா இப்போ வரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயமும் சரி செய்யறதுக்கு உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமா நிக்கிறார். பண வரவுக்கு குறையே இருக்காது. நினைச்ச வேலையை நீங்க நினைச்ச மாதிரி நடத்தி கொடுக்குறாரு. புதன் பகவானும் சுக்கிர பகவான் ஒரு பக்கம்னாக்கா புதன் பகவான் அதுக்கு மேல புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். ஷார்ப்பா இருப்பீங்க. சிலருக்குலாம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத வகைகள்லயும் உதவி கிடைக்கும். வங்கிகள்ல நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதுசு சொத்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அனைத்து விதங்களிலும் நன்மைகள் உடையது இந்த மாதம். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் டிசம்பர் 30 அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை ஃபர்ஸ்ட் உணர்ந்துக்கோங்க. பண விஷயத்துல கராரா இருந்துக்கோங்க. அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 1, 6, 10 இந்த 3 நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்தி இந்த நாள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறீங்க அப்படின்னாக்கா பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் முன்ன சொன்ன இல்லைங்களா, அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு அவருடன் சேர்த்து அனுதினமும் பைரவரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். காவல் உண்டு உங்களுக்கு. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். வாழ்க்கையுடைய யதார்த்தம் உணர்ந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஒவ்வொரு வேலையும் திட்டம் தீட்டி செயல்படுவீங்க. அது நல்ல முடிவு கொடுக்கும். புதிய முயற்சிகள்ல இறங்குறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆழம் பார்க்காம காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரிங்க, நீங்க வந்து அதில் கூடிய நல்லதும் கெட்டதும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இதனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, வெற்றி கிடைக்கும், நல்ல பலன்கள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் வழக்கமான வேலைகளையே கரெக்டா பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். அடுத்த ராகுவினால இந்த மாதத்துல இவர் இந்த பாம்பு கிரகம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்காரு. அதனால நீங்க எதிர்பார்த்த வரவு வரும். சோ இந்த மாதம் முழுவதும் பண விஷயத்துல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செலவுகளும் கட்டுக்குள்ள வரும். வேலை காரணமா கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணம் கட்டாயம் உண்டு. அதே மாதிரி உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்க கூட இந்த காலத்துல உங்க புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து ஆதரவா நிப்பாங்க. எல்லா விதமான கஷ்டங்களையும் சமாளிக்கக்கூடிய சக்தி இப்போ வந்து கிடைக்குது. குறிப்பா டிசம்பர் 30க்கு பிறகுலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரன் புதன் இவங்க இரண்டு பேரும் இந்த பக்கம் ஒருத்தங்க இந்த பக்கம் ஒருத்தங்கன்ற மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான நெருக்கடிகள்ல இருந்து வெளியே கொண்டு வராங்க. நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம், வியாபாரத்துல முன்னேற்றம், உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு, எந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அடுத்து அடுத்து இவங்க இரண்டு பேரும் பக்கபலமா நின்று செஞ்சு கொடுக்குறாங்க. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையும். வாழ்க்கை துணை உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. நண்பர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. அவங்க விட்டு கொடுத்து நடந்துப்பாங்க. உங்களுக்கு நன்மையை செய்யறதுக்கு ஓடோடி வருவாங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய அறிவுரைகளின்படி நீ நடந்து கொள்வதனால அதிக மதிப்பெண்களை பொதுத் தேர்வுகளில் பெற முடியும். அது போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் டிசம்பர் 31. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 2, 6, 11. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி பல மடங்கு நன்மையில கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் சங்கர நாராயணரை வழிபாடு செய்வதனால வெற்றிகள் உண்டாகும். அடுத்த மிருகசீரிட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிப்பீங்க. லாபஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவினால வருமானத்திற்கு வழி உண்டு. வெளிநாட்டு தொடர்புகளை லாபத்தை உண்டாக்குறார். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் உண்டு. ஷேர் மார்க்கெட் பிசினஸ்ல வருமானம் அதிகரிக்கும். திடீர் வாய்ப்புகளால அதிர்ஷ்டம் உண்டாகும். சுய தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் ரொம்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க. எங்கும் வெற்றி எதிலும் வெற்றிங்கிற மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் லாபம் தான். இதே பணியாட்களா இருக்கீங்க, ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும், எந்த வேலையை செய்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிடங்கள்ல இருந்த சங்கடங்கள் விலகுது. முதலாளி கிட்ட மேல் அதிகாரி கிட்ட நல்ல மதிப்பையும் மரியாதையும் பெறுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் கூட வேலை பார்க்கறவங்க சரி, வாழ்க்கை துணையும் சரி, நண்பர்களையும் சரி அனுசரிச்சு நடந்துக்கோங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல வெற்றி உண்டு. உங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னாவே இந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு வழிகாட்டுறாங்க. எதிர்பார்த்த வருவாயை கொடுக்குறாங்க. உங்க புத்தி சாதுரியத்தினால எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்துறாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை உண்டாகும். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் டிசம்பர் மாதம் 31, ஜனவரி 1. இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். ரொம்ப அமைதியா இருந்துருங்க.
அதுவும் நியூ இயர் அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க எதுவும் பண்ணக்கூடாது. சைலண்டா குளிச்சு முடிச்சு சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியா வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இல்ல இருக்கக்கூடிய வேலையை வந்துட்டு நீங்க ஒன்று உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. இல்ல இன்னைக்கு வந்து நியூ இயர், நான் அங்க போறேன், இங்க போறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், எதையும் பண்ணக்கூடாது. ரொம்ப அமைதி காக்கணும். நிதானம் பெரிய விஷயம் உங்களுக்கு. அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் 6, 9 இந்த 2 நாட்கள் நீங்க ஜாலியா இருக்கலாம். என்ன நினைக்கிறீங்களோ செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே முடிஞ்சு வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், வராத கஷ்டங்களையும் வந்த கஷ்டங்களையும் விலக்கி கொடுப்பவள் கலியுக நாயகி வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா ரிஷப ராசிக்காரங்களே? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்துல காவல் தெய்வங்கள் தான் ரொம்ப வந்து உத்தமமான தெய்வமா பார்க்கப்படுது. சோ இப்போ உங்களுக்கு பாதுகாப்பு தேவை. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு தெய்வத்தை நான் வந்து சொல்லியிருக்கேன். பொதுப்படியா சொன்னாக்கா ரிஷபராசிக்காரங்க துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யணும். எப்பவுமே தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பேசிக்காவே சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா இருக்கு. இருந்தாலும் இந்த தெய்வங்களுடைய சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் பேருதவியா இருக்கும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். மன மகிழ்ச்சியோட சொல்றேன், இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது மற்றற்ற மகிழ்ச்சி அள்ளி கொடுக்க போகுது. வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமா தான் வந்திருக்கு. உங்க வாழ்க்கை நிலையே யோக நிலைக்கு மாறப்போகுது.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.